வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. 2026 யார் ஆட்சி புதிய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளதாம். வாங்க வீடியோவை முடிவாக காண்கலாம். அதாவது இன்றைய அரசியல் சூழலில் தான் உங்கள் வாக்கள் யாருக்கு என லயோலா கல்லூரி நடத்திய சர்வே ஒன்று வெளியாகியுள்ளதாம். இந்த சர்வே ஆனதுதான் கடந்த பிப்ரவரி 5 முதல் ஜூன் 5 வரை நடைபெற்றதாம். இதில் 70,922 பேரிடம் எடுக்கப்பட்ட சர்வேயில் முடிவுகள் வெளியாகியுள்ளதாம். இந்த வகையில் தான் இந்த சர்வேயில் எடுக்கப்பட்ட டிஎம்கே 17.7%, ஏடிஎம்கே 17.3%, டிவிகே 12.20%, பிஜேபி 5%, நோட்டா 3.3% என தெரிவித்துள்ளாராம். அதே நேரம்தான் அடுத்த முதல்வர் யார் என கேள்வி கேட்டபோது அடுத்த முதல்வர் சிஎம் ஆக யார் என்ற கேள்விக்கு ஸ்டாலின் அவர்களே என்றும் கூறியுள்ளார். 77.83% அவர்கள், இபிஎஸ் அவர்கள் 73.50%, அண்ணாமலை 64.58%, விஜய் அவர்கள் 60.58% ஆதரித்துள்ளாராம். இந்த விஷயத்தெல்லாம் தவிடுபடியாக்கும் விஷயத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் கூட்டணி ஆட்சி அமைக்கப்பட்டு பாஜக அதிமுக கூட்டணியில் ஆட்சி அமையும் என்று அவர்கள் ஆதரவாளர்களுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தப்பட்டு வருகிறதா. இந்த நிலையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சியில் இந்த லயோலா கல்லூரி முடிவுகளை நாங்கள் தகுடுபடியாப்போம் என்ற நிலையில்தான் கூட்டணி ஆட்சி அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.